அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கெல்லாம் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிபாட்டை செய்யக்கூடியவர்கள் பெண்கள். எதற்காக இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கள் கணவருடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கவும், அவர் நல்ல வேலையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அவருடைய தொழில் என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் அவருக்கு நல்ல லாபமும் அதிக வாடிக்கையாளரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் அவசியம் இந்த வழிபாட்டை செய்யணும். என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5/7/2024 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை திதியில தான் இதை நீங்கள் அவசியம் செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நம்ம நாள் பார்த்து நேரம் பார்த்து செய்யும் பொருட்டு தான் அந்த விஷயம் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு சில பொருட்களை உங்கள் உப்பு ஜாடியில் மறைத்து வைக்கும் பொழுது அது அசாத்திய நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அப்படிங்கிறது சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அந்த அற்புதமான நேரத்தில் நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலுமாக தீரும். வெள்ளிக்கிழமை நீங்கள் புது பாக்கெட் உப்பு வாங்கி இதை செய்யறதுனாலும் செய்யலாம். அல்லது வீட்டில் பூஜைக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, சில உப்பு பாக்கெட் வந்து சில பேர் வந்து வீட்டில் பூஜைக்குன்னே பூஜை ரூமில் ஒரு டப்பாவில் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அதில் இருந்தால் நீங்கள் இதை செய்யலாம். அது வந்து உங்களோட விருப்பம். இப்போ ஜாடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உப்பு ஜாடி தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் அன்னைக்கு சாங்கியத்துக்காக ஒரு சின்ன ஜாடியில் கூட இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய உப்பு ஜாடியில் இதை மாற்றிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த பொருளை உப்பு ஜாடியில் வைக்கும்போது அந்த உப்பு ஜாடி ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சமைச்சிட்டு நடுவுலேயே அந்த உப்பு ஜாடியில் கையை விட்டு நம்ம உப்பு எடுக்கிறதுனால அதில் சில அழுக்குகள் இருக்கலாம். அந்த மாதிரி அழுக்குகள் எதுவுமே இல்லாமல் அது சுத்தமாக இருக்கணும். அதனால் சின்ன ஜாடியோ இல்லை கண்ணாடி பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து இந்த நாம் இப்போ சொல்லக்கூடிய வழிபாட்டை அதில் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுடைய உப்பு ஜாடியில் இதை மாற்றி வச்சுக்கலாம். அதில் ஒன்றுமே தவறு கிடையாது. இப்போ வாங்க, என்னென்ன பொருள்லாம் நம்ம வைக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தோட வருமானம் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாதிக்கிற பணம் வரதும் போறதுமாகவே இருந்தால் சேமிப்பு அப்படிங்கிறதே ஒன்று இல்லாமல் போயிடும். ஒரு அவசர காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு 10,000 20,000 பணம் தேவைப்படுது.
டக்குன்னு தேவை அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் போய் யார்கிட்டயோ கேட்டுக்கிட்டு நம்மளுடைய நகைகளை அடமானம் வைக்கிறதுக்கு பதில் நம்மக்கிட்டே அந்த சேமிப்பு பணம் இருந்துச்சுன்னா அது நமக்கு உதவும். அந்த சேமிப்பு நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும், வீண் விரைய செலவுகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த முடிச்சை நீங்கள் உங்கள் உப்பு ஜாடியில் வச்சிடுங்க. இதற்கு தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி. மஞ்சள் நிற துணி தாங்க எடுக்கணும். உங்ககிட்ட வெள்ளை நிற துணி இருந்ததுன்னா அதை வந்து மஞ்சள் நீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிட்டு அதை வந்து நிழலில் காய வச்சிங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறிடும். இதையெல்லாம் நீங்கள் வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கே இதெல்லாம் நீங்கள் செஞ்சிடுங்க. அப்போ தான் வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இதை வந்து செய்ய முடியும். இதற்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று ஜாதிக்காய். இந்த 3 ஜாதிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன இந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லை, இதை சொல்கிறாங்களே, இதை போய் நம்ம வாங்கணுமா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும், மளிகை கடையிலையும் கிடைக்கும், அல்லது நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். மூன்றே மூன்று வாங்கிக்கோங்க. இந்த காய் உங்களை வந்து சாதிக்க வைக்கும் காய். இதன் மூலமாக பல முன்னேற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். இந்த ஜாதிக்காயை வந்து நம்ம விளக்கேற்றுற எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம தீபம் ஏற்றினா அவ்வளவு ஒரு செல்வ செழிப்பு ஐஸ்வர்யம் நம்ம குடும்பத்திற்கு ஏற்படும். நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி ஜாதிக்காய் நிறைய மருத்துவ குணங்களை உடையது. பணத்தை ஈர்ப்பதில் இதற்கு நிகர் வந்து இதற்கே தான். வசம்புக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அதே மாதிரியே ஜாதிக்காய்க்கும் இருக்குது. நீங்கள் பழங்காலத்தில் கல்லாப்பெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய கிண்ணம் கிண்ணமாக வச்சுருப்பாங்க. அந்த ட்ராயரை இப்படி இழுத்தணும், அந்த கிண்ணத்தில் வந்து இந்த ஜாதிக்காயை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இதில் வந்து 3 நீங்கள் அவசியம் எடுத்துக்கணுங்க. இந்த 3 எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ரூபாய் நாணயம் நீங்கள் வந்து இதில் வைக்கலாம். நான் வந்து இப்போ 10 ரூபாய் வச்சுருக்கிறேன், நீங்கள் 1 ரூபாய் கூட இதில் வைக்கலாம். இதோடு சேர்ந்து நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெள்ளி பொருள், அது வெள்ளி நாணயம் நான் இப்போ வச்சுருக்கிறேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு சின்ன பொருளோ அல்லது ஒரு கொலுசு, ஒரு டாலரு, ஒரு கம்மல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் வையுங்க. அதுக்கப்புறம் தங்கத்திலான ஒரு பொருள், நான் இப்போ மோதிரம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒரு திருகாணி, மூக்குத்தி எது வேணாலும் வைக்கலாம். இப்போ தங்கம் வெள்ளி இல்லாதவங்க நாங்கள் என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தங்கம் வெள்ளிக்கு பதில் ஒரு பிரியாணி இலையில தங்கமும் வெள்ளியும் சேர வேண்டும், தங்கமும் வெள்ளியும் சேர வேண்டும், சேரணும் அப்படின்னு எழுதி இது எல்லாமே நீங்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யணும். அதாவது காலையில் 6லேருந்து 7. ஏன்னா வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் அமாவாசை வந்து திதி வந்துடுது. அதனால் நீங்கள் காலையில் 6லேருந்து 7 செய்யலாம், மதியம் 1லேருந்து 2 செய்யலாம், அல்லது இரவு 8லேருந்து 9 செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இதையும் வச்சிடுங்க, இல்லைன்னா பிரியாணி இலையை வச்சிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு மூட்டை போல் கட்டிட்டு நம்ம வந்து ஒரு மஞ்சள் நூலால் இதை வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கணும். இதை முடிச்சு போட்டுட்டு இதை தான் நம்ம வந்து உப்பு ஜாடியில் வந்து வைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த முடிச்சை வந்து அழகாக கட்டியாச்சு. மஞ்சள் நிறம் ரொம்ப முக்கியம். உப்பு ஜாடி சுத்தமாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நாளைக்கே கூட அதை அழகாக கழுவி வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை உப்பு ஜாடியை நம்ம கழுவக்கூடாது. அதனால தான் நீங்கள் தற்காலிகமாக ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வைங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சுத்தமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக அந்த உப்பு ஜாடியிலே நீங்கள் வச்சிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் அடியில் வச்சுட்டு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் உப்பை வந்து மேலே வந்து கொட்டிடுங்க. இந்த முடிச்சு இருப்பது அப்படிங்கிறது வேற யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன்னா இப்போ சமையலுக்கு ஆள் வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நீங்கள் அடியில் வச்சிடுங்க. யாருக்குமே இதை மாதிரி ஒரு முடிச்சு அடியில் இருக்குது அப்படிங்கிறது தெரியக்கூடாது. உங்களுக்கு மட்டும்தான் இது தெரிஞ்ச மாதிரி நீங்கள் இந்த முடிச்சை வைக்கணும். சரி, இப்போ நம்ம வச்சிட்டோம். இந்த முடிச்சு வந்து எவ்வளோ நாள் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடிச்சில் நீங்கள் எதையுமே மாற்ற வேண்டாங்க. இது வந்து அப்படியே உங்கள் உப்பு ஜாடியிலேயே இருக்கலாம். நீங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் அதை வந்து பிரித்து பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய் ஏதாவது வந்து டேமேஜ் ஆயிருக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து அப்படியே இருக்கலாம். இன்னும் கூட வந்து சில பேர் வந்து அந்த துணியில உப்பு வந்து நீர் விட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த துணி மூட்டைக்கு மேலே ஒரு ஜிப்லாக் கவர், சின்னதாக ஜிப்லாக் கவர்லாம் விற்கிது இல்லையா, அதை போட்டு நீங்கள் சேஃபாக அதில் வைக்கலாம், எதுவுமே ஆகாது. இதை மாதிரி நம்ம வாழுகின்ற வீட்டில் உப்பு ஜாடியில் நம்ம ஜாதிக்காய் முடிச்சு அதுக்குள்ளார இந்த மாதிரியான தன ஆகர்ஷண லக்ஷ்மியின் அம்சம் பொருந்திய பொருள்களை வைக்கும் பொழுது வருமானம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை, அதாவது வருமானத்துக்கு வழி என்னெல்லாம் வழி இருக்குதோ அந்த வழி எல்லாமே நமக்கு பிறக்குங்க. ஸோ இதை வந்து தயவு செஞ்சு எல்லாருமே வந்து செய்யுங்க, யாரும் தவற விட்டுடாதீங்க. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இன்னைக்கு இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஸோ இதை செஞ்சு அனைவரும் பயனடைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.